வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம காட்டில் இருக்க புளியங்காய் மரத்தில் பயங்கரமாக புளியங்காயெல்லாம் ரொம்ப அதிகமாக காய்ச்சி தொங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்த உடனே ஒரே ஆசையாக போயிடுச்சு. சரி, பார்த்த உடனே பார்த்த வேகத்தால் நானும் போயிட்டு மடா மடான்னு கடித்து சாப்பிட்டு பார்த்து பயங்கர புளிப்புங்க, தாங்க முடியல. புளியங்காய்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் வந்துருச்சுங்க. சரின்ட்டு நானும் படபடன்னு ஒரு அஞ்சாறு பறித்து எடுத்துகிட்டு வந்து கையிலே வச்சு தட்டி அது கூடயே கொஞ்சம் மிளகாய் உப்பெல்லாம் போட்டு நல்லா மசிச்சு விட்டேங்க. கையிலேயே ஸ்மெல்லே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பார்க்கவே நாக்கெலாம் எச்சு ஊற ஆரம்பிச்சிடுச்சுங்க. இதுக்கு மேலே என்னால் தட்டிகிட்டு இருக்க முடியாதுடான்னு சொல்லிட்டு நானும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சும்மா காரசாரமாக புளிப்பாக வேறு லெவலுங்க. அது கூடவே கொஞ்சம் பெப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க. காரசாரமாக சும்மா பெஸ்ட்டு சைடிஷுங்க. தயிர் சாதம் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. தாங்க முடியல காரம், இருந்தாலும் சாப்பிடணுன்னு மறுபடியும் தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி, மறுபடியும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி புளியங்காய் தட்டி சாப்பிட்ருக்கீங்க அந்த மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.